அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் நம்மளோட பார்வையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையினா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று கௌரி சீரியல் ஃபுல் எபிசோடுக்கு இருபத்தி நாலு கமெண்ட் வந்திருக்குங்க. பலரும் பல விதமாக கமெண்ட் பண்ணியிருந்தாலே அதில் ஒரு சில கமெண்ட் மட்டும் நல்லா இருந்துச்சுங்க. கடைசி நேரத்தில் வந்து துர்காவோட உயிரை மாசாணி அம்மன் காப்பாற்றினது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. கௌரி பாப்பா கண்டுபிடிச்சதையும் நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட்டில் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்யா டாக்டரும் அசோக்கும் வந்து துர்காவோட உயிர் போகிற நிலமையில இருந்தாலையும் அவங்க எவ்வளோ ஒரு பதட்டப்பட்டு அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து துர்காவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்றதுக்கான கமெண்ட்டும் நிறைய கமெண்ட் வந்துடுச்சுங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் கோயம்புத்தூர் கோகிலா வச்ச விஷமும் இந்த வீணா போன வீணா கோஷ்டி பண்ண சதியும் எப்படியோ ஒன்று கௌரி பாப்பாவுக்கு தெரிய தான் போகுதுங்க. தெரிஞ்சு கௌரி பாப்பா வந்து கோயம்புத்தூர் கோகிலாவுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க தான் போகிறாங்க. இது இப்படி இருந்தாலையுமே நம்மளோட வீணா போன வீணாவும் அவங்க மாமியாரும் அவங்க ரொம்ப பதட்டமாகி அவங்களே தன்னோட உண்மையை உதறிவாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயம் அசோக்கு தெரிஞ்சால் இவங்க தான் காரணம்ன்ட்டு என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.